இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவானது மேஷ ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்குது, ஏன்னா ஒரு கிரகமானது என்ன பலன் நமக்கு கொடுக்குதுன்னு தெரிஞ்சாதான் அதன்படி செயல்படும் பொழுதுதான் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். முதல்ல பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அதை தவிர்த்துட்டாலே நமக்கு வீட்டில் பிரச்சனை கிடையாது, நம்ம வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்காது. அதனால் உங்களுக்கு பிரச்சனை எப்படி இருக்குது, ஏதா இருக்குது, எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் எளிமையான முறையில் போடுறேங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே வீட்டில் அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. உங்களை சுற்றியும் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. முதல்ல சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன அழுத்தத்தை குறைக்கிறார். ஏன்னா மேஷராசி கொஞ்சம் மன அழுத்தத்தோடு மனக்கவலையோடையே இருந்துக்கிட்டு இருக்கீங்க கொஞ்ச நாளாக. அப்படிப்பட்ட உங்களுக்கு மன ஆறுதல் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. பனி மேலே விழுந்த சூரிய கதிரானது தனிமையாக தனிச்சு விடும். அதை போல் உங்கள் பிரச்சனையை தனிச்சு விடுறவர் யாருன்னு பார்த்தா சூரியன். நல்ல ஒரு மாற்றம் தாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சூரிய பகவான் எதாவது நீங்கள் இது வரைக்கும் புதிய வா வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பு மிக்க காலமாக மாறக்கூடியதாக இருக்குதுங்க. ஏழரை சனியில் இருக்க என்னங்க எனக்கு மதிப்பெல்லாம் இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. எது எப்படி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சூழ்நிலை இருக்குது. அதுவும் சூரியன் உங்களுக்கு மனக்கவலையை போக்குறாருங்க. மனக்கவலையெல்லாம் தீர்த்துருவார். மனசில் கவலை இருந்தால் தானே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் தோற்று போயிடுவோமோ, என்னவோ ஆயிடுமோ, உடம்புக்கு ஏதாவது வந்துருமோன்ற பயம் பதட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் சப்போர்ட் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாருங்க. தெல்ல தெளிவாக உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி சூரிய பகவான் கொடுப்பது சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால மன அழுத்தம் எப்பயாவது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய சவால்களாக இருக்க மாதிரி இருக்கும். எந்த வேலையை தொட்டாலும் அது வந்து ஒரு தடங்கள், ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு இருக்கும்பொழுது மன கஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. அது வேலையிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திர பகவான் கொடுக்குறார். ஏதோ ஒன்று உங்களுக்கு தடங்களாக இருக்கும். வெளியே கிளம்புனா கிளம்ப முடியாது, வேலையை ஆரம்பிக்கலான்னா ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சந்திரன் தான் கொடுக்குறார். கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும். மன அமைதியை நீங்கள் தாங்க தேடிக்கணும். குடும்ப உறவுகளிடையேயும் கொஞ்சம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பேசுங்க, நல்லா பேசுனீங்கன்னா பிரச்சனைக்கும் வழி கிடைக்கும், மன ஆறுதலும் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். நமக்கு எல்லாம் இருக்கிறாங்கன்ற ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய காலம். எல்லாம் சரியாயிடுங்க. ஆனால் சந்திரன் இப்படி இருக்கும் பொழுது அது சந்திராஷ்டிரமம் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்க்கணும். சந்திரனும் அஷ்டமத்தில் இருப்பதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்க. அந்த அஷ்டம் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த விஷயம் ரொம்ப க அன்றைய தினம் ரொம்ப கண்ணுங்கருத்துமாக இருக்கணுங்க. எந்த வேலை செய்தாலும் இரவ இறைவன் நாமத்தை சொல்லணும். குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் அன்றைய ஒரு பொழுதை கழிக்கிறதுங்காட்டியே நமக்கு யுகா யுகா பிரச்சனை வராமல் இருக்கும். ஏன்னா தேவையில்லாத சங்கடம், ஈகோ, அன்னைக்கு பார்த்தா கோவம் வரும், அன்னைக்கு பார்த்தா நிறைய தப்பும் நடக்கும், நமக்கு சோதனையான காலங்கிற மாதிரி மாறிடும். அதனால் அன்றைய தினம் இறைவனை வழிபாடு செய்துட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. இல்லைங்க நான் எந்த இறைவனே வணங்குறதுனே தெரியலன்னா விநாயகரை தொழுதுட்டு நீங்கள் எந்த பணியை வேணாலும் செய்யுங்க. வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகணுன்னாலும் சரி, வீட்டு வேலை ஆரம்பிக்கணுன்னாலும் சரி, முதல்ல விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பண்ணிட்டு ஆரம்பிங்க. உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் முத வேலை நடக்கும், அமைதி கிடைக்கும். மன அமைதி இருந்தாலே அடுத்த நகர்வு நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிற தெளிவு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் முடிந்த வரையிலும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. சந்திராஷ்டமம் இல்லை, பொதுவாகவே மனசை திடமாக வச்சுக்கணும். யார் எது சொன்னாலும் போட்டு மனசை குழப்பிக்க கூடாது. தெல்ல தெளிவோடு இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை என்னன்ட்டு ஒவ்வொரு மேஷ ராசிக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் மற்றவங்க சொல்கிறத இல்லை மற்றவங்க பயமுறுத்துறதெல்லாம் நினச்சிக்கிட்டோ இல்லை மற்றவங்களுக்கு நடக்கிறது நமக்கு நடந்துருமோன்ற விஷயங்களை வச்சுக்கிட்டோ கவலைப்படாதீங்க. நமக்கு உண்டானது எதுவோ இறைவன் கொடுத்துட்டார், அதை நம்ம வாழணும். அதனால் அதை நம்ம வாழறதுக்கு முயற்சி பண்ணுவோம். மற்றவங்கள பற்றி நீங்கள் எந்த இடத்துலையும் பேசிக்காமல் இருக்கிறதே ரொம்ப விசேஷங்க. ஏன்னா சந்திரன் சரியில்லைன்னா மற்றவங்க நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனசங்கடத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க நமக்கு தலைவலியாக தான் இருக்கும். பார்த்து நிதானமாக இருக்கிறது சிறப்புங்க. புதன் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதிய தொழில் முயற்சி செய்துட்டு இருக்கவங்க இல்லை ஏற்கனவே தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவங்க இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு கிடைக்குங்க.
மாற்றங்கள் இருக்கும். அந்த திட்டங்கள் எல்லாம் தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குங்க. பயனுள்ளதாக இருக்கும். நிறைய வந்து வாழ்க்கைக்கே உங்களுக்கு தேவையான காலத்தை புதன் பகவான் கொடுக்குறார். நிறைய யோசிப்பீங்க. எடுத்த கவுத்தன் முடிவு பண்ணவே மாட்டீங்க. ஏற்கனவே பதட்டத்தில் இருக்கிறதுனால சில விஷயங்களை கரெக்டாக தெளிவாக எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலுமே சில முக்கியமான விஷயங்கள்லாம் தெள்ள தெளிவாக எடுப்பதற்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்ணுறார். நிதானம் ரொம்ப முக்கியம். முடிவு எடுக்கக்கூடிய இடத்துக்கு நிறைய வரீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ நிறைய பலன்கள் இருக்கிறதுனால எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், எது எப்படி பண்ணணுங்கிற முடிவு தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு நிதானமாக இருந்தால் நல்ல பலன் முடிவோடு வருங்க. இதுதான் உண்மை. உங்களோட முடிவு வந்து நல்ல பலனாக மாறக்கூடிய காலத்தில் இருக்கிறதுனால புதன் பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. பொருளாதார மாற்றம் இருக்குங்க, வரவு இருக்குது, பொருளாதார வரவு இருக்குது. ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவுகள் உங்களுக்கு யாருன்னு காமிக்கக்கூடிய காலமும் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளோ கஷ்டமோ வரும் பொழுது இப்போ தெரியும் இவங்களெல்லாம் நம்ம நம்பணும்ல அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து யாருன்ற குணமும் தெரியக்கூடிய காலத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. ஏற்றுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதற்கு நாம் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் ஆகணும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள மனசுக்குள்ளே இப்போ தீர்க்கமான முடிவெல்லாம் எடுப்பீங்க, நிறைவான முடிவு எடுப்பீங்க. ஆன்மீகத்தின் மீது நிறைய நம்பிக்கை ஏற்படும். ஒழுக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். ரொம்ப ஒழுக்கமாக மாறுவீங்க, ரொம்ப பதிபக்தியாக இருப்பீங்க, ரொம்ப பக்தியாக இருப்பீங்க, இறை நம்பிக்கையோடு இருப்பீங்க. அதாவது உங்களை பார்த்தா டோட்டலாக சேஞ்ச் ஆகக்கூடிய காலமும் இதுதான். குரு பகவான் அப்படி கொடுக்குறார். எல்லா விதமும் மாற்றமாக தாங்க இருக்குது. பார்க்கும் பொழுதே உங்களை பார்க்கும் பொழுது நிறைவாக இருக்க மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கார். குடும்ப உறவுகளுக்குள்ள உங்களுக்கு ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் இப்போ ரெண்டு பேருக்குள்ளே பேசுனீங்கன்னா சரியா போயிடும். ஈகோலாம் இருக்காது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சும்மா சின்ன சின்னதாக வந்து ஒரு வாக்குவாதமோ ஏதாவது பேசுகிறது மாதிரி இருந்தாலும் அடுத்த நிமிஷம் சேரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க. அதனால் கணவன் மனைவி வந்து ரொம்ப சண்டை போட்டுக்கிறது அப்படிலாம் இருக்காது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்க தான் செய்யும். குடும்பம்னு இருந்தால் இருக்கிறது சகஜம்தான். ஏன்னா அதுவும் ஒரு அமைப்பு தான். அப்படி இருந்தால் தான் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. அதே போல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்கிது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் கண்ணும் கருத்துமாக படிக்கக்கூடிய காலமாக மாறும். ரொம்ப கவனத்தோடு படிக்கணும். குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நீங்கள் முறையாக அதை பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் அதுக்குள்ளேயே இருக்கணும். படிப்பை தாண்டி கவனச்சிதறல் நிச்சயமாக வரக்கூடாது. ஏன்னா இப்போ தான் நமக்கு தேவையில்லாத சிந்தனை வரும், அங்கே போவோம் இங்கே போவோம்னு அந்த படிப்பை தாண்டி அத்தனையும் யோசிப்போம். அதனால் அதெல்லாம் யோசிக்காதீங்க. படிப்பை மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல சப்போர்ட்டாக தாங்க இருக்கார். தொழிலும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறதுனால கடன் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குகிற சூழ்நிலையில தாங்க இருக்கிறேன். எங்கெங்க அடைக்கிற சூழ்நிலைக்கே வரலன்னு வருத்தப்படுறவங்க கூட கடனை மட்டும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
உங்களுக்குள் இருக்கக்கூடியதை வைத்து சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க கடன் வாங்கித்தாங்க என் வாழ்க்கையே நான் ஓட்டணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறவங்க எதற்கு தேவையோ அதற்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். எக்ஸ்ட்ரா ஏதாவது வாங்கி ஆடம்பர செலவோ இல்லை ஆடம்பரமாக இருக்கிறதுக்கு இல்லை தொழிலில் போடுறேன் இப்போ தான் எதுலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அது பிரச்சனையை கொடுத்துரும். சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க, கடன் வாங்கி தாங்க சாப்பிடணும். தாராளமாக கடன் வாங்க, அந்த கடன் உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்காது. ஏன்னா சனி பகவானுக்கும் தெரியும் இந்த சூழ்நிலை இப்படித்தான் இருக்கும், இவங்களுக்கு நம்ம வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் நான் ஆடம்பர செலவு பண்ண போகிறேன் இல்லை தேவையில்லாத ஏதாவது வாங்க போகிறேன், நான் கடன் வாங்கி வாங்க போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த நிமிஷம் வேறு வேறு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா இடத்திலும் கவனம் இருந்தால் மட்டும்தாங்க இந்த காலமும் சம சரியாக நமக்கு போகும். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறோம், பயப்பட தேவையில்லைனாலும் அந்த கவனத்தோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நான் பிரச்சனை வந்த பிறகு பயந்து தான் நான் கவனத்தோடு இருப்பேன்னு சொல்லக்கூடாது. நம்ம முன்னாடியிலேருந்தே கவனத்தோடு இருந்தால் காலத்தை நம்ம வந்து தெளிவாக கொண்டுட்டு போகலாம். அதே போல் பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இப்போ பாக்கியம், நிறைய பேர் இப்போ காதல் திருமணம் மேஷராசியில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் மாற்றங்கள் ஏற்படும். புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் பண வரவும் இருக்குது. சிறந்த ஒரு அமைப்பைத்தான் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றம் இருந்தாலே நமக்கு கொஞ்சம் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கக்கூடிய அமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஆனால் பொருளாதாரமே நமக்கு பிரச்சனையாக இருக்கும்பொழுது தான் இங்கே எல்லாமே பிரச்சனையாக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் வந்து பொருளாதாரம்லாம் நல்லா சிறப்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. சந்தோஷமாக இருக்க வேண்டிய அமைப்பை நீங்கள் தான் எடுத்துக்கணும். உங்கள் கையாளும் விதம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். எப்படி இருக்கணும், இந்த ஏழரை வருஷத்தை நம்ம எப்படி கடத்தணும், சரியாக அமைதியாக கடத்திடணும். எந்த வித தேவையில்லாத விஷயங்களும் ஈடுபடக்கூடாது, அவ்வளோதான். மீதி எதுவும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எப்பயும் ரெகுலராக என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கிட்டு வரக்கூடிய காலத்தை சரியாக அமைச்சிக்கிட்டு போகணும். அப்போ பார்த்து தான் நான் தொழில் தொடங்க போகிறேன்னு ஒரு சிலவங்க போவாங்க. அப்போ பார்த்தா வேறு ஏதாவது செய்ய போகிறேன், ஊர் சுற்ற போகிறேன்னு கிளம்புவாங்க. இந்த தேவையில்லாத விரயங்களை தடுத்துக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகளை முக்கியமாக பார்த்துக்கணும். உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நிறைய ஊர் சுற்றுறது, தேவையில்லாமல் உணவு சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறது, ஏதாவது உணவு எடுத்துக்கிறது, அதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது தான் இந்த நேரத்துக்கு நமக்கு வந்து பாதிப்படைய மாற்றம் வந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் நமக்கு இப்படி இருக்குது, நேரம் இப்படித்தான் இருக்குன்னு தெளிவு கிடைச்சிட்டாலே நாம் அதை வழிவகையை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், புத்திசாலித்தனமும் கூட. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பு சரியில்லாத இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. வேலை சூழலில் உங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், வேலை இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படியே இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அது உடல் ரீதியான பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. எல்லா இடத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். இப்போ போய் இடம் வாங்குறேன், வீடு கட்டுறேன், இல்லை இடத்த விற்க போகிறேன்ற முடிவுகளை எல்லாம் தவிருங்க.
ஏன்னா அது உங்களுக்கு லாபகரமாக இருக்காதுங்க. நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறார் செவ்வாய். உங்களுக்கு அப்படித்தான் இருக்கார். ரொம்ப கவனம் வேணுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் தெளிவோடு கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நான் வந்து எது வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் செய்வேன்னு இறங்குனீங்கன்னா அந்த இடத்தில் நீங்கள் பாதிக்கப்படுவதற்கான அத்தனை அம்சங்களும் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் ரொம்ப தெளிவோடு இருக்கணுங்க. நேரம் ஆகப்பட்டது எப்படி வேணாலும் மாறும். இப்போ நமக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. ஏழரை சனியில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. என்ன உங்கள் ராசிநாதன் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்திட்டோம்னா கவலை இல்லை. கடன் வாங்குவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். கடனை வாங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா கடன் வாங்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான் அந்த கடனை கொடுக்கறத முடிக்கிறதுக்கு காரணமும் செவ்வாயாக தான் இருக்கும். அவர் சரியில்லாத போது நம்ம வாங்கினோம்னா அது பாட்டு மலை மாதிரி குவிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். வாங்கும் பொழுது நல்லா தாங்க இருக்கும். அதை திருப்பி கொடுக்கறதுக்கு நம்ம படுற பாடு இருக்கு பாருங்க, அதுதாங்க நமக்கு வாழ்நாளில் கொடுக்கக்கூடிய பெரிய வலியாக இருக்கும். நிறைய அவமானங்களை சந்திக்கணும், பார்க்குற இடத்தெல்லாம் கூனி குறுகி நிற்கணும், நம்மளோட நிம்மதி இருக்காது. எல்லாமே சந்தோஷம் கிடைச்சாலும் கடன் இருக்கும் பொழுது நமக்கு நிம்மதியாக இருக்க முடியாதுங்க. அதனால் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். விரயச்சனியில் இருந்தாலும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறாரு. அதே போல் தொழிலில் மாற்றம் கொடுக்குறாரு. ஏன்னா வருமானம் இருந்தால் தானே நம்ம விரயம் பண்ண முடியும் ஃபஸ்ட்டு. அதனால் அவர் வருமானத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு அது சரியான அமைப்பை ஏற்படுத்துகிறார். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலாளிகள் சரியாக அமையக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குது. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கூட அலட்சியம் இருக்கக்கூடாது. சொந்த தொழில் செய்கிறவங்க தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கணுங்க. அதே போல் உறவுகள் கிட்ட பேசும்பொழுது மிக மிக கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே அளவிற்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக வாங்கி கொடுத்தேன், உறவுக்காக வாங்கி கொடுத்தேன், எங்கேயா பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நிதானமாக இருக்கணுங்க. ரொம்ப கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசும்பொழுது தான் ரொம்ப கவனம். ஏன்னா சனி பகவான் நமக்கு ஏழரையில் இருக்காரு, இல்லை மற்ற இடத்துல இருக்காருனாலே சனி சரியில்லைன்னாலே நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் தப்பாக வரும்பொழுது நம்ம பிரச்சனையில் மாட்ட போகிறோம்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. பேசுகிறவங்க எதிர்க்க பேசுகிறவங்க பெரிய அறிவாளி மாதிரி பேசுனா கூட ஓகே நீ அறிவாளி தான் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அங்கே தான் பிரச்சனையாகும். நீ அறிவாளின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க. அவங்க அறிவு என்னன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் சில இடங்களில் உங்களுடைய மௌனங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்துதுங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஒரு நல்ல இடத்துல தாங்க இருக்காங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. வேலையெல்லாம் நல்லா இருக்கும். குடும்பத்துலேயும் ஓரளவுக்கு அனுசரணை இருக்கும். பண வரவு இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு நேர்மையாக வரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு, அது உங்களுக்குரியதாக வரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது மட்டும் மிக மிக கவனத்தோடு சிந்தித்து எடுங்க. நிறைய முடிவுகள் உங்களுக்கு சரியாக எடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால ரொம்ப சிந்தித்து செயல்படுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே முன்னேற்றத்திற்கான காலமாக தாங்க இருக்குது. உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது இருக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அலட்சியப்படுத்தாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்சியப்படுத்தாமல் தெள்ள தெளிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே போல் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்களை எந்த விஷயத்துக்கும் கூப்பிட்டு சப்போர்ட் பண்ண சொல்லாதீங்க. உங்களுக்கு அது எல்லாமே பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. ரொம்ப கவனத்தோடு செயல்படுத்துனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக இருக்குதுங்க.